இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்
வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
ரொம்ப நன்றி. மிக சுருக்கமாக பேசினால் கூட சுருக்கென்று சில கருத்துக்களை உங்களுடைய மனதின் மைய பகுதியில் அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார். இது போன்ற உறவுகள் தான் தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியாவையே தலைநிமிரச் செய்யும் என்பதில் எவ்வித கருத்து வேறுபாடும் இல்லை. வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இஸ்லாமிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பாக அன்பு கரமேற்றி அரவணைப்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவின் திருநாமம் போற்றி தொடங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் ஒருங்கிணைப்பிலே அதுவும் அன்புக்குரியவர்களே, இது ரமலானுடைய கடைசி கட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கடைசி பத்தினுடைய கடைசி நாளாக கூட இது இருக்கலாம் என்று அனுமானிக்கப்படுகின்ற அந்த நேரத்திலே நாம் இறைவனிடம் கையேந்துகின்ற இடத்திலே இந்த ரமலான் இன்றைக்கு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. அடுத்த ஆண்டு இது நமக்கு கிடைக்குமா என்பதற்கு எந்தவித உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடந்த ஆண்டு நம்மோடு இருந்த எத்தனையோ அன்பு உள்ளங்கள் இந்த ஆண்டு நம்மிடையே இல்லை என்கின்ற செய்தி நமக்கு பாடமாகவும் படிப்பினையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது அன்புக்குரியவர்களே. எனவேதான் இந்த கிடைத்த ரமலானை மிக அற்புதமாக நாம் நமக்குள்ளே உள்வாங்கிக் கொண்டு வணக்க வழிபாடுகளிலே நாம் ஈடுபட்டுக் கொண்டிருந்தோம் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த மாதத்தினுடைய சிறப்பை இறைவனுக்கும் நமக்கும் இடைவெளி இல்லாத ஒரு தொடர்பு ஏற்படுத்துவதற்கான ஒரு சிறப்பு தான் இந்த ரமலான் மாதத்துடைய சிறப்பு. உலக மக்களுக்கு வழிகாட்டியான திருமறை குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த மாதம் தான் இந்த மாதத்துடைய சிறப்பு. இந்த மாதத்திலே இறைவன் நானே கூலி தருகிறேன் என்று சொல்லுகின்ற நோன்பை நோக்கின்ற சிறப்பு இந்த மாதத்திலே தான். கொடுக்கின்ற அள்ளி கொடுக்க முடியவில்லை என்றால் கிள்ளி கொடுக்கின்ற இடத்திலாவது நம்முடைய சமுதாயம் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உலகத்திலேயே இஸ்லாமிய சமுதாயம் தான் இடர்பாடுகள் ஏற்படுகின்ற போது அவன் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்தவனா என்று பார்க்காமல் ஓடோடி சென்று உதவுகின்ற இடத்திலே முதலிடத்திலே இஸ்லாமிய சமுதாயம் இருப்பது போல தான தர்மங்கள் செய்வதிலே இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மிகுதியாக மிகைத்தே இருக்கிறார்கள் என்பது வரலாறு. பாசிசம் இஸ்லாத்தை பாய்ந்து பாய்ந்து பிராண்டி கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் இஸ்லாத்திற்கு எதிரான சக்திகள் மிக கூர்மையாக களமாடிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் குறிப்பாக பாலஸ்தீனத்திலே இப்போது இந்தியாவிலும் இன்றைக்கு வடபுலத்திலே இஸ்லாமிய சமுதாயத்திற்கான இன்னல்கள் தொடங்கிவிட்டது. கடந்த 11 ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியிலே என்னென்ன திட்டங்களை போடுகிறார்களோ அதுவெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. என்னென்ன சட்டங்களை அவர்கள் போடுகிறார்களோ அத்தனையும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. இப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்களையும் திட்டங்களையும் போட்டதோடு இன்றைக்கு இறையில்லத்திற்கு தொழச் செல்வதற்கு கூட அனுமதி இல்லை என்கின்ற நிலை, வடபுலத்து மக்களுக்கு போய் உதவுகின்ற இடத்திலே நாம் இல்லை என்கின்ற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்றுதான். நோன்பினுடைய கடைசி கட்டத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். நோன்பு திறக்கின்ற நேரத்தில் இறைவனிடம் கையேந்தினால் இறைவன் அதை ஏற்றுக்கொள்வான் என்கின்ற உறுதியான நம்பிக்கையோடு இருக்கின்ற நம்முடைய உறவுகளை பார்த்து ஒரே ஒரு செய்தி தான் சொல்லுகிறேன். வடபுலத்து இஸ்லாமியர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு இறைவனிடம் கையேந்துங்கள். பாலஸ்தீனம் உள்பட பல இஸ்லாமிய நாடுகள் இன்றைக்கு யூத பயங்கரவாதிகளால் இன்றைக்கு அநியாயமாக அக்கிரமமாக கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே, அதிலிருந்து அவர்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் கையேந்துங்கள். நம்மால் முடிந்தது தற்சமயம் அது மட்டும்தான்.
இறைவனிடம் கையேந்தி விட்டால் எப்படிப்பட்ட இன்னலும் நம்மை நோக்கி வராது என்கின்ற அந்த உறுதிப்பாட்டோடு இறைவனிடம் கையேந்த வேண்டும். இறைவன் நம்மோடு இருக்கிறான், நம்முடைய குரலுக்கு செவிமடுக்கிறான், நம்முடைய செய்திகளை உள்வாங்குகிறான், நம்முடைய கவலைகளை போக்குகிறான், நமக்காக அவன் உதவக்கூடியவனாக இருக்கிறான். எனவே உதவக்கூடிய இடத்திலே நாம் இருக்கின்ற காரணத்தினாலே அல்லாஹ்விடம் கையேந்த வேண்டும் என்று நான் இந்த நோன்பு திறக்கின்ற நேரத்திலே பல உலமாக்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறீர்கள், பல உமராக்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள், பல அற்புதமான சீரே இறுதி நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இறுதி நாட்களிலே இறைவனிடம் கையேந்துங்கள். நம்முடைய அத்துணை பலா முசீபத்துகளையும் இறைவா நீ நீக்கு என்று இறைவனிடம் கையேந்துங்கள். வடபுலத்திலே வாழுகின்ற இஸ்லாமிய நமது தொப்புள் உறவுகள் இன்றைக்கு பள்ளிவாசலுக்கு நிம்மதியாக சென்று தொழ முடியாத சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு இறைவனிடம் கையேந்துங்கள். இப்படி இறைவனிடம் கையேந்துகின்ற நேரத்திலே நாம் இருக்கின்ற காரணத்தினாலே இது இஃப்தார் நோன்பு திறக்கின்ற காலகட்டம் என்கின்ற அடிப்படையிலே நான் இந்த செய்தியை உங்கள் உள்ளத்திலே விதைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோரும் கையேந்துவோம். எவன் காட்டி கொடுத்தானோ, இந்த நாட்டிலே ஆங்கிலேயரை எவன் ஆங்கிலேயனுக்கு அடிவருடி வேலை செய்தானோ அவன் தான் இன்றைக்கு ஆட்சி கட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறான். காந்தியை கொண்டவன் இன்றைக்கு கோட்சேவுடைய வேடமிட்டு நம்முடைய மக்களை கொன்று குவிக்க களமாடி கொண்டிருக்கிறான். நான் முன்பே சொன்னது போல இஸ்லாம் பாசிசத்துக்கு எதிராக இருக்கிறது என்பதோடு இந்திய விடுதலைக்காக இஸ்லாமியத்திற்காக பிளாங்க் செக்கை கொடுத்திருக்கிறோம். இந்த நாட்டிலே விடுதலை போராட்ட வீரர்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்கிறோம். இந்த நாட்டிலே பல வரலாற்று சின்னங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். இந்த நாட்டுடைய தேசிய கொடியை உருவாக்கி தந்தவர்கள் நாம் தான், நம்முடைய முன்னோர்கள் தான். இந்த தேசிய கொடியை பறக்க விடுவதற்கான செங்கோட்டையை கட்டி தந்தவர்கள் நாம் தான். இந்த நாட்டுடைய உலக அதிசயத்திலே இருக்கக்கூடிய தாஜ்மஹாலை தந்தவர்கள் நாம் தான். கதர் என்கின்ற ஆடையை தந்தவர்கள் நாம் தான். கப்பலோட்டிய தமிழனுக்கு கப்பலின் உரிமையாக வாங்குவதற்கு பணம் கொடுத்தவர்கள் நாம் தான். காந்தியாருடைய அகிம்சா போராட்டத்திற்கு கோடி கோடியாக கொடுத்தவர்கள் நாம் தான். அதே போன்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய போராட்ட களத்திற்கு பணமும் கொடுத்தார்கள், இடதும் வலதுமாக நின்று களமாடியவர்கள் நாம் தான். எனவே இந்த நாடு நம்முடைய அப்பன் பிறந்த நாடு, இந்த நாடு நம்முடைய அப்பனுக்கு முப்பாட்டன் பிறந்த நாடு. இந்த நாட்டை ஆளுவதிலும் இந்த நாட்டில் வாழ்வதிலும் எல்லாரையும் விட மிகப்பெரிய சிறப்பு இஸ்லாமியர்களுக்கு.
இருக்கிறது. எனவே எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களை அந்நியப்படுத்துகின்ற முயற்சியை நாங்கள் ஜனநாயக சக்திகளோடு இணைந்து போராடி மீட்டெடுப்போம் என்கின்ற செய்தியோடு இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் நிர்வாகத்திற்கும் அருமை தம்பி அக்ரம் கான் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அற்புதமான ஒரு உரை, 10 நிமிடம்.
இன்றைக்கு சமுதாயத்தின் மத்தியிலே முஸ்லிம் சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசிச பாரதிய ஜனதா கட்சி அழிக்கின்ற வகையில், அதை இந்தியாவிலிருந்து அகற்றுகின்ற வகையிலே நம்முடைய களப்பணி ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி தைமியா அவர்களுக்கு. அடுத்தபடியாக உங்களிடையே உரை நிகழ்த்துவதற்கு தாய் சபையின் நாடாளுமன்ற உறுப்பினர், நமது நேசத்திற்குரிய ராமநாதபுரம் அந்த தங்கம் MP Navazkani அவர்களை உங்கள் சார்பாக அழைக்கின்றோம்.
தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய இஃப்தார் நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய பல்வேறு அமைப்புகளுடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்துடைய மாநில பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் அக்ரம் கான் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் MP Mohammed Nasser அவர்களே, தொகுதி வழங்கக்கூடிய சுலைமான் முன்பாய் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் ஹசன் மௌலானா உள்ளிட்ட இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அன்பும் ஆதரவும் உண்டாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், சுன்னத் ஜமாத் சார்பாக இன்றைய தினம் சிறப்பான முறையிலே அனைத்து சமுதாயத்தினுடைய அமைப்புகளுடைய நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து இந்த இஃப்தார் நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறீர்கள். பல்வேறு சமூக பணிகளை சமூக பொறுப்போடு செய்யக்கூடிய ஒரு பேரமைப்பு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத். அவருடைய துணை பொதுச் செயலாளருடைய அன்பு சகோதரர் MP Mohammed Nasser அவர்கள் பல்வேறு கல்வி பணிகளை செய்து வரக்கூடியவர். சமூக நல்லிணக்கத்திற்கான பணிகளை, ஒற்றுமைக்கான சகோதரத்துவத்திற்கான பணிகளை தொடர்ந்து செய்யக்கூடியவர். அந்த வகையில் இன்று ஒரு சமூக நல்லிணக்க இஃப்தாராக அனைவரும் இருந்து நீங்கள் இந்த இஃப்தார் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் சார்பாக இந்த ரமலான் துவக்கத்திலே சென்னையில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு, வறியவர்களுக்கு இந்த ரமலான் முழுவதும் சிறப்பான முறையிலே கொண்டாடுவதற்காக அவர்களுக்கு மாதம் முழுவதும் தேவையான உணவுப் பொருட்களை இந்த பள்ளிவாசலின் சார்பாக வழங்கினோம். இன்றைக்கு காலையிலே கூட தாய்செல்வி தீனி முஸ்லீம் சார்பாக நான் எங்களுடைய தலைவர் தலைமையிலே வட சென்னையிலும் தென் சென்னையிலும் இந்த உணவுப் பொருட்களை வழங்குகிற நிகழ்வில் கலந்து கொண்டோம். இப்படி வறியவர்களுக்கு உதவி இந்த பெருநாளை ஈகை திருநாள் எல்லோருக்கும் வழங்கி இந்த பெருநாளை இன்ஷா அல்லாஹ் கொண்டாட இருக்கின்றோம். எல்லா மதங்களும் ஒருவருக்கு உதவுவதை வலியுறுத்துகின்றது. ஆனால் இஸ்லாம் நமக்கு அதை கடமையாக்கி இருக்கின்றது. இந்த கடமையை நிறைவேற்றி நாங்களும் மகிழ்ச்சியான முறையில் இந்த பெருநாளை இன்ஷா அல்லாஹ் கொண்டாடுவோம். இன்றைக்கு வக்ஃபு திருத்த மசோதா 2024 இந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து அது நிறைவேற்றப்படும் இந்த சமூகம் அஞ்சி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே இது போன்ற இந்த சமூகத்தினுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்காக கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தமெல்லாம் நிறைவேறாத அளவிலே அந்த திருத்தத்தை எப்படி தமிழக அரசு சார்பிலே ஒரு சட்ட தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்களோ அதுபோல அந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெறக்கூடிய அளவில் நாம் எல்லாம் இது போன்ற நேரங்களில் துவா செய்வோம். அதிலே முக்கியமாக நாம் காண்டாண்டு காலமாக அனுபவித்து வரக்கூடிய சொத்துக்கள் முறையான முறையிலே ஆவணமில்லாத சொத்துக்கள் என்று அதில் எல்லாம் சொத்துக்களை எல்லாம் கணக்கெடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே நான் கடந்த வாரம் கொடுத்திருக்கின்றேன். இதற்கெல்லாம் அவர்கள் சட்டம் போட்டு இந்த சொத்துக்களை அபகரிக்க திட்டமிட்டாலும் நீங்கள் இந்த சொத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக பட்டா கொடுத்து விட்டால் இந்த சொத்துக்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும் என்று சொல்லி அத்தனை விலாவாரியாக தமிழகம் முழுவதும் சரியான கணக்கெடுப்பு எடுத்து எந்தெந்த ஊரில் எந்தெந்த சொத்துக்கள் எவ்வளவு இடம் எந்த சர்வே நம்பர் என்பதெல்லாம் அந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்திருக்கின்றோம். அதற்கெல்லாம் நமக்கு பட்டா கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
எங்க அக்கா மனிதநேய மக்கள் ஜி மாதவன் அவர்கள் அக்ரம் கானை போய் பார்த்துட்டு சாரி சொல்லிருப்பா, உங்க அண்ணன் சாரி சொல்ல சொன்னாரு, உண்மை உடல்நிலை ஆரோக்கியம் சரியில்லை, ஆகையால் தான் நான் வரவில்லை என்று முதலில் போய் என்னுடைய தம்பியிடத்தில் ஒப்புக்கொள்கிறார். அந்த வகையில் திரு அக்ரம் கான் அவர்கள் இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் அலி அவர்களே, கார்பரேட்டர் திரு ஆசாத் அவர்களே, திரு துல்கர்னி அவர்களே, திரு எஸ்.பி. நவாஸ் அவர்களே, திரு தம்பி அர்ஷத் அவர்களே, திரு கோகுல் ரஃபி அவர்களே, திரு உமர் ஃபாரூக் அவர்களே, திரு யூனுஸ் கான், திரு அக்பர் கான் மற்றும் நண்பர்களும் அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களும். ஏனென்றால் எனக்கு இந்த குறிப்பில் உங்கள் பேர் இல்லை, அதனால வந்து உங்கள் பேரை நான் படித்துத்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பு நண்பர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2 நாள் முன்பு மத்திய அரசாங்கம் கொண்டு வர இருக்கும் வக்ஃபு மசோதாவை எதிர்த்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். மத்திய பாஜக அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய அந்த வக்ஃபு மசோதாவை தமிழ்நாடு அரசாங்கம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்ற தீர்மானத்தை ஏற்றினார். அத்தகைய முதலமைச்சரோடு நாம் எல்லாம் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்று தருணத்தில் இஸ்லாமிய சகோதரர்கள் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு நண்பர்களே, வரலாற்றில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் காயிதே மில்லத் சாஹிப் அவர்கள் முதல் கூட்டணியாக ஒரு இந்தியா இந்த தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி ஏற்படுத்தினார். இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எப்பொழுதுமே பாதுகாப்பாக கலைஞர் இருப்பார் என்ற நம்பிக்கையில் தான் முதல் கூட்டணி ஏற்படுத்தினார். அந்த அடிப்படையில் பார்த்தோமானால் கலைஞர் அவர்கள் நமக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். இன்றைக்கு நாம் கவனிக்க வேண்டும், வக்ஃபு சட்டத்திட்ட மசோதா மூலமாக இஸ்லாமிய சொத்துக்களை கையாள இருக்கும் மத்திய அரசாங்கம், நம்ம வந்திருக்கக்கூடிய காசி மக்கான், நம்ம வந்திருக்கக்கூடிய ட்ரிப்ளிகேன், நம்ம வந்திருக்கக்கூடிய லாலா குண்டா, நம்ம வந்திருக்கக்கூடிய ஷியா குண்டா என்று இஸ்லாமியர்கள் ஏகபோகமாக இருக்கும் அனைத்து இடமுமே வக்ஃபு சொத்துகள். இதெல்லாம் நம் முன்னோர்கள் எழுதி வைத்த சொத்துகள். இது நமக்கு இல்லை என்று எண்ணம் வர நேரம் வந்துவிட்டது. அந்த நேரத்தில் இவர்களை எதிர்க்க வேண்டும், பாசிச பாஜக அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் நம்முடன் உறுதுணையாக இருக்கின்றார். அத்தகைய முதலமைச்சரோடு நாம் எல்லாம் இருக்க வேண்டும் என்று தருணத்தில் நண்பர்களாக நோன்பு துறந்த நேரமாகிவிட்டதால் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மேலச்சேரி ஹசன் மௌலானா அவர்களுக்கு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பாக நன்றி. இப்பொழுது எம்பி நவாஸ் அலி சாஹிப் அவர்களுக்கு எங்கள் பொதுச் செயலாளர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
தக்பீர், நாரே ரிசாலத்.
அடுத்து எஸ்டிபிஐ துணைத் தலைவர் உமர் பாரூக் அவர்களுக்கு பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவி.
அடுத்து எம்எல்ஏ வேளச்சேரி எம்எல்ஏ அசன் மௌலானா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
நாரே தக்பீர், நாரே ரிசாலத்.
அடுத்து உமர் ஃபாரூக் எஸ்டிபிஐ துணைத் தலைவர் அவர்களுக்கு என்னுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பொது பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்கள்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அடுத்து ஆசாத், நண்பர் ஆசாத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
நாரே தக்பீர்.
அடுத்து தளபதி யூனுஸ் கான் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. நாரே தக்பீர். அடுத்து வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த லியாக்கத் அலி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்து தளபதி கே உமர் ஃபாரூக் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்து மனிதநேய மக்கள் கட்சியுடைய தைமியா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய பாரிவேந்தர் அவர்களுக்கு இப்போது பொன்னாடை போர்த்தப்படுகிறது. போர்த்தப்படுகிறது. பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அல்லாஹும்ம லக சும்து வபிக.